டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ரியாலிட்டி. அடிப்படையாக வந்து மக்களிடத்தில் வந்து என்ன வந்து ஆக்சுவலாக வந்து எதிர்பார்ப்பு இருக்குது, அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலை. குறிப்பாக மருத்துவத்துறை எடுத்துக்கிட்டால் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் டாக்டர் இல்லாத மருத்துவமனைகள், நர்ஸுகள் இல்லாத மருத்துவமனைகள், அதாவது மருந்துகள் இல்லாத மருத்துவமனை, இப்படி வந்து மருத்துவத்துறை வந்து அவர் கீழ் வந்து மருத்துவத்துறை அமைச்சர் கீழ் கட்டுப்பாட்டில் உள்ள மருத்துவமனைகளோட செயல்பாடு இருக்குது. ஒரு அரசு மருத்துவமனை என்று சொன்னால் மக்கள் அதை வந்து பல கோடி பேர் இன்றைக்கி வந்து நம்பியிருக்க நிலையில் ஒரு மருந்துகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அதே போன்று பல்வேறு இதர வாய்ப்புகள் எல்லாம் வந்து செய்து தரணும். ஆனால் அதை செய்து தராமல் மாசு பொறுத்தவரையில், மாசு உரிமை பொறுத்தவரையில் அவர் வந்து அந்த ஸ்டாலினோட ஓட்டம் ஓட்டத்தில் தான் இருக்கார். அமெரிக்காவில் போய் ஆள் இல்லாத டிரைவர் இல்லாத காரில் போகிறாரு. ஆனால் அங்கே டிரைவர் இல்லாத காரில் போகிறாரு. இங்கே மருத்துவமனையில் டாக்டர் இல்லையே இங்கே. அது ஒரு பெரிய அளவுக்கு வந்து அப்போ வந்து அவர் ஒரு சாதனை பண்ணுது. ஆள் இல்லாத காரில் எப்படி போகிறாரோ அதே மாதிரி டாக்டர் இல்லாத மருத்துவமனை இயங்கணுமா, அவர் நர்ஸுகள் இல்லாத மருத்துவமனை இயங்கணுமா, அது மட்டும் இல்லாத மருந்துகள் இல்லாத மருத்துவமனை இயங்கணும்னா மக்கள் வந்து கஷ்டப்படுவதை பற்றி இந்த அரசுக்கு கவலை இல்லை. அது ஒரு பெரும் பட்டா அளந்துன்னு போனாங்க, பட்டா கொடுக்கல. சொத்து வரி வீட்டு வரிலாம் ஏற்றிட்டாங்க, குப்பைகள் அகற்றல. அது தேசிய நெடுஞ்சாலையில் விபத்துகள் ஏற்படுது. அது என்ன ஸ்பீட் பிரேக்கர் போட்டால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அவர் சாதாரண விஷயம், அதிலும் கூட கவனம் செலுத்துகிறார். அது இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் முழுமையாக வந்து மக்கள் பணி செய்வதை விட, அது குறிப்பாக இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா Instagramல தான் இந்த ஒரு 6 மாதமாக ஆக்டிவாக இருக்கார். போகிறது அங்கே வந்து உதவி கொடுக்குற மாதிரி Instagramல இந்த ஒரு மாதமாக தான் Instagramல ஆக்டிவாக இருக்கார். அதுக்கு முன்னாடி வந்து அவருடைய செயல்பாடு என்னன்னு தெரில. மக்களை சந்திக்கல, ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சிகள் எதுவுமே எடுக்கலை. ஆனால் இப்போ அதே அரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது, அதே போல் நம்ம திருவள்ளூரில் நம்முடைய ரமணா இருக்கும்போது சரி, எல்லா விதமான அந்த அடிப்படை கட்டமைப்பு வசதி வந்து எல்லா வசதியும் கிடைக்கும். ஆனால் மக்களை வந்து புறக்கணித்து வெறுமனே வந்து சோசியல் மீடியாவில் வந்து அவங்க வந்தால் போதும் மட்டும்தான் இன்றைக்கி இருக்க சட்டமன்ற, குறிப்பாக இந்த சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கி இருக்கார். இன்றைக்கி அதான் சொல்கிறேன், திமுகவை பொறுத்தவரை Instagramல தான் அவங்க வந்து மக்களை சந்திக்கிறாங்க இல்லையா. ஆனால் இன்ஸ்டண்ட்டாக வந்து மக்களை சந்திக்கிறாங்கன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் தான், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். எனவே தான் வந்து இன்றைக்கி வந்து பல்வேறு கோரிக்கைகள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருக்கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செல்வதற்கு உள்ளூர் பக்தருக்கு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்காமல் கோயில் வந்து வைப்பு நிதியை வந்து முறைகேடாக பயன்படுத்துறாங்க. அது கோயில் சொத்தை கொள்ளடிச்சவங்க, கோயில் நிதியை தவறாக பிரயோகப்படுத்துறவங்க வாழ்நாள சரி பண்ணுவாங்க.
சிவன் சொத்து கொலநாசம், சிவன் சொத்து கொலநாசம், அதை நல்லா தெரிஞ்சுங்க. அதனால் அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிவன் பார்த்துட்டு இருக்கிறாரு, அதே போல் கடவுள் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து அதை முறைகேடாக வந்து பயன்படுத்துறது. அதை வந்து எத்தனை நகராட்சி, அது திருந்தாத நகராட்சியாக இருக்கும். ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி கூட பண்ணி கொடுத்தா வரி வாங்குறாங்கல்ல மக்கள்கிட்ட, எல்லாத்துக்கும் வரி வாங்குறாங்களா? குடிக்கணுக்கு வரி வாங்குறாங்க, கரண்ட் வரி வாங்குறாங்க, குப்பைக்கு கூட வரி வாங்குறாங்க. குப்பை எடுத்தாங்களா? இல்லை குடிநீர் கட்சி வச்சுட்டாங்களா? நல்லா இருந்தோம்னா பட்டா அது கொடுக்கணும். இப்படி பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி இன்னைக்கு வந்து செவிடன் காதில் வந்து சங்கு மாதிரி ஊதி வச்சிருக்கிறோம். இவங்க செய்வாங்கன்னா கண்டிப்பாக டவுட்டு தான். அதை பற்றி கவலைப்பட போகிறா. நீ எப்படி வேணாலும் கற்று, வானத்தை பூமின்னு கற்று, நாங்கள் அதை பற்றி கவலைப்படல. நாங்கள் ஒரு ஒரு தொகுதிக்கும் 500 கோடி வச்சுருக்கோம். அந்த 500 கோடி எங்களுக்கு கை கொடுக்க நினைக்கிறேன். இந்த 500 கோடி இறங்கினாலும் சரி, 1000 கோடி ஒரு தொகுதி ஏற்றினாலும் சரி, கடைக்கோடியில் உன்னை வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒருத்தர் அதான் நடக்க போகுது. தினம் வடவாசம் அனுப்ப தயாரில்லை. எவ்வளோ அதிருப்தி இன்னைக்கு. டெய்லி பத்திரிகை திருப்பினா செயின் பறிப்பு, தனியாக இருக்கிறவங்க கொலை செய்கிறது, லாக்கப் டெத்து, இப்படி வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, இப்படி எல்லா வரி உயர்வும் மக்கள் கஷ்டப்படுற நிலையில் அதை பற்றி கொஞ்சமாக கவலைப்படாத. காசு பணம் துட்டு மணி கமிஷன் கலெக்ஷன் கலெக்ஷன், இதுதான் அவருடைய தாரக மந்திரம். ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மந்திரம் இருக்குது இல்லையா, ஒரு பேசிக் திங்ஸ். அது மாதிரி அவர் அடிப்படையான கொள்கை திமுக பார்த்தீங்கன்னாக்கா காசு பணம் துட்டு மணி கமிஷன் கலெக்ஷன் கலெக்ஷன், இதுதான் அவருடைய தாரக மந்திரம்.
ஆன்லைன் சூதாட்டத்தில் இன்னைக்கு ஒருத்தர் இறந்துருக்காங்க. இந்த ஆட்சி குறித்து இதை தடை செய்யாத அந்த ஆன்லைன் சூதாட்ட இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? உயர் நீதிமன்றமும் அதுக்கான ஒரு கட்டுப்பாடுகளை சொல்லி அரசு இது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு. எல்லா தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
அவருக்கு வந்து உயிரை பற்றி கவலை இல்லை, அவர் காசை பற்றி தான் கவலை. அதனால் அவங்க வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், அதை தடை செய்யுங்கன்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றமும் பல கருத்து சொல்லுது. அதன்படி அந்த கடுமையான நடவடிக்கை எடுத்தாலே போதும். ஆனால் அது எது விதமான அளவுக்கு ஆன்லைனில் அதை தடை செய்வதற்குரிய எந்த ஒரு முயற்சியும் திமுக எடுக்காத நிலையில் இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு. அதனால் முழுக்க முழுக்க அந்த உயிர் போனதற்கு திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும். எனவே எதிர்காலத்திலாவது பார்த்தீங்கன்னா எந்த உயிர் போகாமல் இருக்கிறதுக்கு உடனடியாக வந்து ஆன்லைனை தடை செய்யணும்னு தான் தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த எண்ணம்.
பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியை பற்றி கடுமையான விமர்சனத்தை வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து முன் வச்சிட்டு இருக்காரு. நேற்று கூட திருவண்ணாமலையில ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை பூத் கமிட்டி அவங்க இதுல ஆலோசனை கூட்டத்தில் வச்சிருக்காரு. இது குறித்து நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஏன்னா வருங்காலத்துல வந்து நான் எலெக்ஷன்ல நாங்க இன்னும் கடுமையா வைக்கப்படும், 26ல எங்களுக்கு தான் ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்றாரு. 200 230ன்றாரு. இப்ப இதை பத்தி
இல்லை, 2026ல் அவர் வந்து மீண்டும் வரப்போகிறது கிடையாது. ஒரு சரித்திரம் உண்டு. திமுக மீண்டும் வந்ததா சரித்திரம். ஆனால் மீண்டும் மீண்டும் வந்த சரித்திரம் அண்ணா திமுக மட்டும். மீண்டும் மீண்டும் அப்படின்னு பார்த்தா 2026 நாங்கள் தான் வரோம். மற்ற கேள்விகள்லாம் பொதுச்செயலாளர் பதில் சொல்லுவாங்க.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.